செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் தண்டலம் ஊராட்சியில் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கிராம சபை கூட்டத்தில் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு மக்கள் குறைகளை கேட்டறிந்து குடிநீர் வசதி, வடிகால் வசதி, சாலை வசதிகள், பட்டா மற்றும் புறம்போக்கு நிலங்களுக்கு மின்சாரம் கேட்டு கோரிக்கை வைத்த மக்களுக்கு 3 மாதங்களுக்குள் கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக பேசி பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார். தண்டலம் ஊராட்சி மன்ற தலைவர் க. அரசு தலைமையில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் ஆ. மனோகரன், மாவட்ட வருவாய் அலுவலர் முன்னிலை வகித்தனர். இதில் கோட்டாட்சியர் சரவணக்கண்ணன், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வெற்றி செல்வி, குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் உமா மகேஸ்வரி வந்தே மாதரம், ஒன்றிய கவுன்சிலர் அன்னம்மாள் மோகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த 3 வருஷத்துல இந்த பஞ்சாயத்துக்கு மட்டும் நம்ம எவ்வளோ வேலை பார்த்துருக்கோம் தெரியுமா? இப்பெல்லாம் ஊரில் நிறைய எல்லா பகுதியிலும் வந்துட்டு நான் சொல்லணும். 5,30,00,000 ரூபாய் மதிப்பில் இதுவரை எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு 30 இடங்களில் சாலைகள் போட்டுக்கிறோம். 12 இடங்களில் மழைநீர் வடிகால் அமைச்சு தந்துருக்கிறோம் நம்ம ஊராட்சியில் மட்டும். அது இல்லாத 80 லட்சம் ரூபாய் மதிப்பில் மணிமேடு பகுதியில் சமுதாய கூடம். இங்கே இருக்கிற பாவம் ஏழைங்கள்லாம் பெரிய மண்டபத்துக்கு போகணும்னு சொன்னால் 1.5 லட்சம் 2 லட்சம் ஆகும். ஒரு 10,000 15,000லேயே மஞ்சா தண்ணி, காது குத்துறது, திருமணம் பண்ணுறது எல்லாம் பண்ணிக்கலாம். அதுக்கு 80 லட்சம் ரூபாய் மதிப்பில் இன்றைக்கி பிரமாதமாக கட்டி கொடுத்துருக்குறோம். அது இல்லாத 14 லட்சம் ரூபாய் மதிப்பில் அம்பேத்கர் திடல் அருகில் அங்கன்வாடி மையம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். 7 லட்சம் ரூபாய் மதிப்பில் மணிமேடு பகுதியில் RO water, தண்ணி சரியில்லைங்களா, உப்பு தண்ணியாக இருக்குதுங்களா, RO water போட்டு கொடுத்துருக்குறோம். அது இல்லாத என்னுடைய சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 14 லட்சம் ரூபாய் மதிப்பில் மேல்மான் நகர் பகுதியில் நியாய விலைக் கடை அமைச்சு தந்திருக்கிறோம். 20 லட்சம் ரூபாய் மதிப்பில் மேல்மான் நகர் மற்றும் கீழ்மான் நகர் பகுதிகளில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் RO water போட்டுருக்கிறோம். ஆக இந்த 3 வருஷத்தில் மட்டும் எல்லாம் சேர்த்து 6,65,00,000 ரூபாய்க்கு மக்கள் பணிகள், அந்த சாலைகள், குடிநீர் பிரச்சனை.